வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா, புஷ்கர நவாம்ச லக்னத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த புஷ்கர நவாம்ச லக்னத்தை வச்சு எப்படி நம்ம காரியங்களை வந்து வெற்றியடைய வைக்கலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ அன்றாட வாழ்க்கையில் வந்து நிறைய பேர் தோல்வியை சந்திக்கிறாங்க. அப்போ எல்லா இதுலேயுமே ஜெயிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, புஷ்கர ஒரு லக்னம் ஓடிட்டுருக்கோம் எல்லாருக்குமே. அந்த லக்னம் புஷ்கர நவாம்ச ந நட்சத்திர பாதத்தில் போகும்போது நீங்கள் ஒரு செயல் செஞ்சால் நிச்சயமாக வெற்றியடையும். அதுதான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ நவாம்சத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு ராசி கட்டம் இருக்கும், நவாம்ச கட்டம் இருக்கும். நவாம்சம் அப்படின்னா ஒரு ராசி கட்டத்தை ஒம்பது பிரிவாக பிரிக்கிறது தான் நவாம்சம். உதாரணத்துக்கு மேச ராசியில் ஒம்பது நட்சத்திர பாதங்கள் இருக்குது. அது நவாம்சத்தில் ஒம்பது ராசிகள் ஃபில் பண்ணணும். மேசத்துலேருந்து தனுசு வரைக்கும் வரும். அப்படி ஒவ்வொரு நட்சத்திர பாதத்தையும் இப்படியே ரொட்டேட் பண்ணிகிட்டே போயிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு பேர் தான் நவாம்சம். ஒம்பது பங்குகளாக பிரிக்கிறோம், அதுதான் நவாம்சம்னு சொல்கிறோம். இது நவாம்சத்தில் பார்த்திங்கன்னா மேச மண்டலத்தில் என்னென்ன கிரகங்கள் வரும் அப்படின்னா கேது, சந்திரன், குரு. இந்த கேது நட்சத்திரத்திலையோ சந்திரன் நட்சத்திரத்திலையோ குரு நட்சத்திரத்திலையோ ஒரு கிரகம் இருந்தது அப்படின்னா அதனுடைய ஒன்றாம் பாதம் வந்து மேசத்துலேயும், ரெண்டாம் பாதம் ரிஷபத்துலேயும், மூணாம் பாதம் மிதுனத்துலேயும், நாலாம் பாதம் கடகத்துலேயும் விழுகும் நவாம்சத்தில். ஏன்னா கேதுனுடைய அஸ்வினி ஒன்று, அஸ்வினி ரெண்டு, அஸ்வினி மூணு, அஸ்வினி நாலு, மகம் ஒன்று, மகம் ரெண்டு, மகம் மூணு, மகம் நாலு, அதுக்கப்புறம் மூலம் ஒன்று, மூலம் ரெண்டு, மூலம் மூணு, மூலம் நாலு. இது நவாம்சத்தில் எங்கே வரும் அப்படின்னா மேசத்துலேருந்து கடகம் வரைக்கும் வரும். இதை தான் நம்ம மேச மண்டலம்னு சொல்கிறோம். அதே மாதிரி சந்திரனுடைய மூணு நட்சத்திரங்களினுடைய ஒன்று, ரெண்டு, மூணு, நாலாம் பாதங்கள் மேசத்துலேருந்து கடகம் வரைக்கும் வரும். குருனுடைய நாலு பாதங்கள் மேசத்துலேருந்து கடகம் வரைக்கும் விழுகும். இது இதுதான் மேச மண்டலம்னு சொல்கிறோம். அப்போ மேச மண்டலத்தில் இந்த மூணு கிரகங்களினுடைய நட்சத்திர பாதங்கள் மட்டுமே வரும். வேறு எந்த கிரகத்தோட நட்சத்திர பாதமும் மேசத்துலேருந்து கடகம் வரைக்கும் விழுகாது நவாம்சத்தில். அடுத்து சிம்ம மண்டலத்தில் பார்த்திங்கன்னா சுக்கிரன், செவ்வாய், சனி இந்த மூணு கிரகங்களினுடைய மூணு நட்சத்திர பாதங்கள் வந்து சிம்ம ராசியிலேருந்து விருச்சிக ராசி வரைக்கும் விழுகும். ஒன்றாம் பாதம் சிம்மம், ரெண்டாம் பாதம் கன்னி, மூணாம் பாதம் துலாம், நாலாம் பாதம் விருச்சிகம், அப்படி வந்து ஃபில் ஆகும். தனுசு மண்டலத்தில் பார்த்திங்கன்னா சூரியன், ராகு, புதன் இந்த மூணு கிரகங்களினுடைய மூணு நட்சத்திரம் இருக்குது ஒவ்வொருத்துக்கும். இப்போ சூரியன்னா கார்த்திகை, உத்திரம், உத்திராடம். ராகுக்கு வந்து திருவாதிரை, சுவாதி, சதயம். புதனுக்கு வந்து ஆயில்யம், கேட்டை, ரேவதி. இந்த மூணு நட்சத்திரங்கள் ஒவ்வொரு கிரகத்துக்கும் மூணு நட்சத்திரம் இருக்குது. அதனுடைய ஒன்றாம் பாதத்துலேருந்து நாலாம் பாதம் வரைக்கும் தனுசுலேருந்து மீனம் வரைக்கும் விழுகும். அதனால் இது தனுசு மண்டலத்தில் இந்த மூணு கிரகங்கள் சொல்கிறோம். இப்போ இதில் எந்த நட்சத்திரம் வந்தாலும் அது தனுசு ராசி மண்டலத்தில் தான் வரும் நவாம்சத்தில். இதை நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். புஷ்கர நவாம்சம் அப்படின்னா என்னென்னா சுபர் வீடுகளில் கிரகங்கள் போய் நிற்கிறது, இது பேர் தான் புஷ்கர நவாம்சம். நவாம்சத்தில் ஒரு நட்சத்திர பாதத்தில் ஒரு கிரகம் நிற்கிது, ராசி கட்டத்தில் ஒரு நட்சத்திர பாதத்தில் ஒரு கிரகம் நிற்கிது. அந்த அந்த நட்சத்திர பாதம் வந்து நவாம்சத்தில் சுபர் வீடுகளில் போய் நின்றுச்சுன்னா அதை தான் புஷ்கர நவாம்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சுபர் வீடுகள்னால் என்ன? ரிஷபம், துலாம்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிதுனம் கன்னி, அதுக்கப்புறம் கடகம், அதுக்கப்புறம் தனுசு மீனம். அதாவது குருவனுடைய வீடு தனுசு மீனம், சுக்கிரனுடைய வீடு ரிஷபம் துலாம், சந்திரனுடைய வீடு கடகம், அதுக்கப்புறம் புதனுடைய வீடு கன்னி. புத மிதுனம் வந்து இதில் வரல, கன்னி. அப்போ இந்த சுபர் வீடுகளில் வந்து இந்த கிரகங்களுடைய நட்சத்திர பாதம் குறிப்பிட்ட பாதம் விழுகும்போது அதை புஷ்கர நவாம்சம் அடையுது அப்படின்னு சொல்லப்படுது. இதில் புஷ்கர நவாம்சத்தில் எந்தெந்த கிரகங்கள் நட்சத்திர பாதங்கள் விழுகாது அப்படின்னா கேது, செவ்வாய், புதன் இந்த மூணு கிரகங்களினுடைய, இப்போ கேதுக்கு மூணு நட்சத்திரம் இருக்குது, செவ்வாய்க்கு மூணு நட்சத்திரம் இருக்குது, புதனுக்கு மூணு நட்சத்திரம் இருக்குது. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நாலு பாதங்கள் இருக்குது. இதில் எந்த கிரகம் நின்னாலும் அது நவாம்சத்தை புஷ்கர நவாம்சம் அடையாது. இப்போ அஸ்வினியில் ஒரு கிரகம் நிற்கிதுன்னா புஷ்கர நவாம்சம் அடையாது. மிருகசீரிடத்தில் ஒரு கிரகம் நிற்கிதுன்னா புஷ்கர நவாம்சம் அடையாது. கேட்டையில் ஒரு கிரகம் நின்றுச்சுன்னா புஷ்கர நவாம்சம் அடையாது. அதாவது கேதுனுடைய மூணு நட்சத்திரம், செவ்வாயினுடைய மூணு நட்சத்திரம், புதனுடைய மூணு நட்சத்திரம், இதில் எந்த கிரகம் நின்னாலும் அது புஷ்கர நவாம்ச பாதத்தை அடையாது. இதுதான் ஃபர்ஸ்ட் ரூல். இதை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. அப்போ மீதி இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு தான் புஷ்கர நவாம்ச பாதங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் எளிமையாக புரியணும் அப்படின்னா குருவுக்கும் சூரியனுக்கும் மட்டும் ரெண்டு புஷ்கர நவாம்ச பாதங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. மற்ற எல்லாத்துக்கும் ஒரே ஒரு புஷ்கர நவாம்ச பாதம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன் குருவுக்கும் சூரியனுக்கும் மட்டும் ரெண்டு கிரக ரெண்டு புஷ்கர நவாம்ச பாதம் அப்படின்னா, குருவுக்கு வந்து உடையப்பட்ட நட்சத்திரம், குருவனுடைய நட்சத்திரம் வந்து ரெண்டு ராசிகளில் வரும். இப்போ புனர்பூச நட்சத்திரம் வந்து மிதுனம் கடகத்தில் வரும். அதுக்கப்புறம் விசாக நட்சத்திரம் வந்து துலாம் விருச்சிகத்தில் வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரம் வந்து கும்பத்துலேயும் மீனத்துலேயும் வரும். அப்போ ரெண்டு ராசிகளை பிரித்து உடையப்படுறதுனால இந்த குருவுக்கு வந்து ரெண்டு நட்சத்திர பாதங்கள் வந்து புஷ்கர நவாம்சம் கொடுக்கப்பட்டிருக்கு. சூரியனும் உடையப்பட்ட நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம் மேசம் ரிஷபத்துக்கு வரும். உத்திர நட்சத்திரம் வந்து சிம்மம் கன்னிக்கு வரும். உத்திராட நட்சத்திரம் வந்து தனுசு மகரத்துக்கு வரும். அப்போ ரெண்டு ராசிகளில் வந்து இதை பிரித்து ரெண்டையும் கவர் பண்ணுறதுனால இந்த உடையப்பட்ட நட்சத்திரம் உள்ள ரெண்டு கிரகங்களுக்கு மட்டும் ரெண்டு புஷ்கர நவாம்ச பாதங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இதை நீங்கள் வந்து புரிஞ்சுக்கோங்க. செவ்வாய்க்கு வந்து இல்லாதனால அதை நம்ம கன்சிடர் பண்ணல. இது புரியுதான்னு பாருங்கள். இப்படி ஒவ்வொரு கிரகத்துக்கும் எந்தெந்த பாதங்கள் புஷ்கர நவாம்சம் அடையும் அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ கேதுக்கு புஷ்கர நவாம்சம் பாதம் இல்லை, அதனால இன்டூ போட்டிருக்கேன். சந்திரனுக்கு வந்து இது உடைப்படாத நட்சத்திரம், அதனால் ஒரே ஒரு பாதம் தான் புஷ்கர நவாம்சம் அடையும். இது மேச மண்டலத்தில் இருக்கிறதுனால இதனுடைய நட்சத்திர பாதங்கள் மேசத்திலிருந்து கடகம் வரைக்கும் வரும். ஒன்றாம் பாதம் மேசம், ரெண்டாம் பாதம் ரிஷபம், மூணாம் பாதம் மிதுனம், நாலாம் பாதம் கடகம். இதில் மேச மண்டலத்தில் தான் இந்த நட்சத்திர பாதங்கள் நாலுமே விழுகும். சந்திரனுடைய மூணு நட்சத்திரங்கள். அப்போ சந்திரனுடைய மூணு நட்சத்திரங்கள் ரோஹிணி, ஹஸ்தம், திருவோணம். இதில் ரெண்டாம் பாதம் தான் புஷ்கர நவாம்சம் அடையுது. ஏன் ரெண்டாம் பாதம் புஷ்கர நவாம்சம் அடையுது? ரெண்டாம் பாதம் வந்து ரிஷபராசி, அதாவது சுக்கிரனுடைய வீடு, அப்போ ஒரு சுபர் வீடு. அதில் சந்திரன் வந்து உச்சமடையும் காரணத்தினால அந்த இதில் வந்து சந்திரனுடைய எனர்ஜி வைப்ரேஷன் வந்து பவர்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுனால அதை வந்து புஷ்கர நவாம்ச பாதமாக எடுத்துக்கிறாங்க.
அடுத்து குருவுக்கு வந்து ரெண்டு புஷ்கர நவாம்ச பாதம் இருக்குன்னு சொல்லியிருக்கேன், உடையப்பட்ட நட்சத்திரங்கிறதுனால. அப்போ குருனுடைய நட்சத்திரங்கள் வந்து மேச மண்டலம் அப்படின்னா மேசத்துலேருந்து கடகம் வரைக்கும் நாலு பாதங்கள் விழுகும். அதில் சுபர் வீடுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து ரிஷபம், இன்னொன்று வந்து கடகம். ரிஷபம் வந்து சுக்கிரனுடைய வீடு, கடகம் வந்து சந்திரனுடைய வீடு. ரெண்டுமே சுபர் வீடுங்கிறதுனால குருனுடைய ரெண்டாம் பாதமும் நாலாம் பாதமும் புஷ்கர நவாம்சம் அடையுது அப்படின்னு சொல்கிறாங்க. சுக்கிரனுடைய மூணு நட்சத்திரம் பரணி, பூரம், பூராடம் வந்து சிம்ம மண்டலத்தில் விழுகுது. அதாவது சிம்மத்துலேருந்து விருச்சிகம் வரைக்கும் வரும். ஒன்றாம் பாதம் சிம்மம், ரெண்டாம் பாதம் கன்னி, மூணாம் பாதம் துலாம், நாலாம் பாதம் விருச்சிகம். அப்படி தான் இந்த மூணு நட்சத்திர பாதங்கள் வரும். அது சிம்ம மண்டலத்தில் விழுகும். இதில் சுபர் வீடுன்னு பார்த்தீங்கன்னா சிம்ம மண்டலத்தில் சூரியன் வந்து சுபர் கிடையாது. கன்னிங்கிறது புதனுடைய வீடு, அது சுபர் வீடு. துலாம்ங்கிறது சுக்கிரன் வீடு, அது சுபர் வீடு. விருச்சிகங்கிறது செவ்வாய், அது சுபர் வீடு கிடையாது. அப்போ புஷ்கர நவாம்சம் வந்து ஒன்று புதன் இதுலேயோ துலாம்லேயோ விழுகணும். அதாவது கன்னியிலையோ துலாம்லேயோ தான் புஷ்கர நவாம்சம் அடையணும் சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள். அதில் வந்து துலாம் தான் இதனுடைய சொந்த வீடுங்கிறதுனால அங்கே வந்து புஷ்கர நவாம்சம் அடையுது. ஏன் புதன் வீடு கன்னியில் வந்து புஷ்கர நவாம்சம் அடையலைன்னா அது நீசமாயிரும் சுக்கிரன் அங்கே. அதனால் சுக்கிரனுக்கு வந்து துலாம் ராசி அதில் வந்து நவாம்ச பாதம் வந்து உச்சம் அடையும், சரி புஷ்கர நவாம்சம் அடையும். அப்போ சுக்கிரனுடைய மூணாம் பாதம் பார்த்திங்கன்னா துலாம் ராசியில் விழுகும் நவாம்சத்தில், அது புஷ்கர நவாம்ச பாதங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்து சனி, அடுத்து வருது சனி. சனியினுடைய நட்சத்திரத்துக்கு வந்து புஷ்கர நவாம்சம் பாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்ம மண்டலத்திலே விழுகும். அதாவது சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம். இதில் கன்னியும் துலாம் தான் சுபர் வீடுகள். அப்போ அதில் தான் புஷ்கர நவாம்சம் பாதம் விழுகணும். இதில் சனிக்கு எந்த புஷ்கர நவாம்சம் பாதம் கொடுக்கப்பட்டிருக்குன்னா கன்னி ராசி வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ சனியினுடைய நட்சத்திரங்கள் ரெண்டாம் பாதம் வந்து கன்னி ராசியில் வருவதனால அது வந்து புஷ்கர நவாம்சம் பாதத்தை அடையுது. சூரியன் பார்த்தீங்கன்னா மூணு நட்சத்திரம் இருக்குது. அது தனுசு ராசியிலேருந்து மீனராசி வரைக்கும் நாலு பாதங்கள் ஃபில் பண்ணணும், எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சூரிய நட்சத்திரம். அதில் புஷ்கர நவாம்சம் அப்படிங்கிறது சுபர் வீடுகளில் தான் விழுகணும். இப்போ தனுசும் மீனம் தான் சுபர் வீடுகள். சூரியனுக்கு ரெண்டு புஷ்கர நவாம்சம் பாதம் இருக்கிறதுனால ஒன்றாம் பாதமும் நாலாம் பாதமும் புஷ்கர நவாம்சம் அடையும். ஒன்றாம் பாதம் வந்து தனுசுலையும் நாலாம் பாதம் மீனத்திலையும் விழுகும் நவாம்சத்தில். அதனால் சூரியனுக்கு வந்து ரெண்டு பாதங்கள் புஷ்கர நவாம்சம் அடையும். இப்போ ராகுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு நட்சத்திர பாதம் தான் புஷ்கர நவாம்சம், அது தனுசு மண்டலத்தில் வரும். இப்போ ராகுனுடைய மூணு நட்சத்திரம் திருவாதிரை, சுவாதி, சதயம் வந்து தனுசு, மகரம், கும்பம், மீனம்ல தான் நாலு பாதங்கள் விழுகும். அதில் சுபர் வீடுகள் பார்த்திங்கன்னா தனுசு, மீனம். அதில் ஒரு நட்சத்திர பாதம் தான் இது புஷ்கர நவாம்சம் அடையுங்கிற காரணத்தினால மீனம்ல ராகுனுடைய நட்சத்திரங்கள் நாலாம் பாதம் வந்து புஷ்கர நவாம்சம் அடையும் அப்படின்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ புஷ்கர நவாம்ச பாதங்கள் எது எது அப்படின்னு சொல்லி தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சுபர் வீடுகளில் போய் கிரகம் புஷ்கர நவாம்சம் அடையும். அதில் குருவுக்கும் சூரியனுக்கும் மட்டும் ரெண்டு புஷ்கர நவாம்ச பாதங்கள், மற்ற எல்லாருக்கும் ஒரே ஒரு புஷ்கர நவாம்ச பாதம். அது சுபர் வீடுகளில் தான் அமையும். அது எந்த மண்டலத்தில் இந்த கிரகங்கள் விழுகுதோ அதில் சுபர் வீடு என்னன்னு பார்த்து அதை வந்து நம்ம ஃபில் பண்ணிக்கணும். இதுதான் கான்செப்ட்டு. இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ புஷ்கர நவாம்ச லக்னம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த இப்போ வந்து உங்கள் ஜாதகம் வந்து எவ்வளோ தான் மோசமான ஜாதகமாக இருந்தாலும் புஷ்கர நவாம்ச லக்னம் அப்படின்னு ஒன்று இருக்குது. இப்போ ஓடிட்டுருக்க லக்னம் வந்து என்ன லக்னம்னு பாருங்கள். அந்த லக்ன புள்ளி வந்து இதில் ஏதாவது ஒரு பாதத்தில் விழுகுதான்னு பாருங்கள். இப்போ கரண்ட்டில் ஓடிட்டு இருக்க லக்னம் வந்து புனர்பூசம் ரெண்டாம் பாதத்தில் ஓடுது அப்படின்னா லக்னம் வந்து புஷ்கர நவாம்ச பாதத்தில் ஓடிட்டுருக்குன்னு சொல்கிறோம். அப்போ இதில் கொடுக்கப்பட்ட நட்சத்திர பாதங்களில் ஏதாவது ஒரு பாதத்தில் லக்னம் ஓடுச்சு அப்படின்னா அது புஷ்கர நவாம்சம் அடைஞ்சிருச்சுன்னு சொல்கிறோம். அந்த டைமில் வந்து நீங்கள் எந்த காரியம் தொடங்கினாலும் அது நூறு சதவீதம் வெற்றி கிடைக்கும். இதுதான் இதில் உள்ள லாஜிக்கு, சூட்சுமம். அப்போ ஒரு லக்னம் வந்து ஒரு ராசியில் ரெண்டு மணி நேரம் பயணம் பண்ணும். ஒரு லக்னம் வந்து ஒரு ராசியில் ரெண்டு மணி நேரம் இருக்கும். அப்போ ரெண்டு மணி நேரம் அப்படின்னா நூற்றி இருபது நிமிஷம். ஒரு மணி நேரங்கிறது அறுபது நிமிஷம், ரெண்டு மணி நேரம் நூற்றி இருபது நிமிஷம். அதில் ஒரே ஒரு நட்சத்திர பாதம் வந்து எவ்வளோ நேரம் லக்னம் ஓடும் அப்படின்னா பதிமூணு புள்ளி மூணு நிமிஷம் வந்து ஒரு ஒரு லக்னத்தில் ஒரு நட்சத்திர பாதம், அதாவது ஒரு ராசியில் ஒரு நட்சத்திர பாதத்தில் லக்னம் வந்து பதிமூணு நிமிஷம் ட்ராவல் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன் தோராயமாக. அப்போ புஷ்கர நவாம்ச பாதத்தில் ஏதாவது ஒரு பாதத்தில் வந்து லக்னம் ஓடிட்டுருக்குன்னா அந்த டைமில் நீங்கள் ஒரு காரியம் தொடங்குங்க, சக்ஸஸ் ஆகும்னு சொல்கிறோம். இன்னும் நுணுக்கமாக போனோம் அப்படின்னா நீ எந்த லக்னம்னு பாருங்கள். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து கடக லக்னம். இப்போ கடக லக்னத்துக்கு மாரகாதிபதினு ஒன்று இருக்குது. சர லக்னத்துக்கு மாரகாதிபதி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏழு. அப்போ சிம்மமும் ரெண்டு ஏழுங்கிறது ஒரே நிமிஷம். அப்போ இப்போ ஒரு லக்னம் வந்து ஒருத்தர் கடக லக்னம்னு வச்சுக்கோங்களேன். கடகத்துக்கு ஏழாம் இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகரம் வரும். அப்போ ரெண்டு ஏழு வந்து மாரகாதிபதியாக வரும். கடகத்துக்கு ரெண்டாவது ராசியும் ஏழாவது ராசியும் மாரகாதிபதியாக வரும். ரெண்டாவது ராசி வந்து சிம்மம், ஏழாவது ராசி வந்து மகரம். அப்போ சிம்ம ராசி அதிபதி சூரியனும் ஏழாவது ராசி அதிபதி சனி பகவானும் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நட்சத்திர பாதத்தில் புஷ்கர நவாம்சம் ஓடும்போது நீங்கள் காரியத்தை செய்யக்கூடாது. மாரகாதிபதி நட்சத்திரம் புஷ்கர நவாம்ச பாதத்தில் நீங்கள் காரியத்தை செய்யக்கூடாது. மற்ற கிரகங்களினுடைய புஷ்கர நவாம்ச பாதத்தில் நீங்கள் காரியத்தை செய்யுங்க, சக்ஸஸ் ஆகும்னு சொல்கிறோம். பொதுவாக புஷ்கர நவாம்ச பாதங்கள் வந்து பாதிப்பை கொடுக்காதுங்கிறது பொது விதி. அப்போது நீங்கள் என்ன லக்னம்னு பாருங்கள். அதுக்கு மாரகாதிபதி வரக்கூடிய கிரகங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட நட்சத்திர பாதம் புஷ்கர நவாம்ச பாதமாக வரும். அந்த புஷ்கர நவாம்ச பாதத்தில் எதுவும் பண்ண வேண்டாம். மாரகாதிபதி அல்லாத கிரகங்கள் இருக்கும்ல, அதனுடைய புஷ்கர நவாம்ச பாதத்தில் லக்னம் ஓடிட்டு இருக்கும்போது ஒரு செயல் செய்யுங்க, நிச்சயமாக வெற்றியடையும். இப்போ உதாரணத்துக்கு ஒவ்வொரு ராசியாக பார்ப்போம். இப்போ மேச ராசியில் பார்த்தீங்க அப்படின்னா எது புஷ்கர நவாம்ச பாதம் அப்படின்னா கேதுவுக்கு புஷ்கர நவாம்ச பாதம் கிடையாது. சுக்கிரனுக்கு வந்து மூணாம் பாதம், அதாவது பரணி மூணாம் பாதம் புஷ்கர நவாம்ச பாதம். அப்போ பரணி மூணாம் பாதம் ஓடிட்டு இருக்கும்போதோ அல்லது கார்த்திகை ஒன்றாம் பாதங்கிறது அதுவும் புஷ்கர நவாம்ச பாதம், சூரியனுடைய இதில் ஒன்றாம் பாதம். அப்போ பரணி மூணு கார்த்திகை ஒன்று, இதில் வந்து லக்னம் ஓடும்போது நீங்கள் எந்த காரியம் பண்ணாலும் சக்ஸஸ் ஆகும். ஆனால் இந்த லக்னத்துக்கு இந்த ரெண்டு கிரகங்கள் வந்து மாரகாதிபதியாக வரும்போது இது செய்யக்கூடாது. அது நல்ல ஆதிபத்தியம் பெற்ற கிரகங்களாக லக்னத்துக்கு இருக்கிற பட்சத்தில் அந்த கிரகத்தினுடைய புஷ்கர நவாம்ச பாதத்தில் ஒரு காரியம் செஞ்சால் நல்லது. அது மாரகாதிபதியாவோ பாதாதிபதியாவோ வந்து அந்த கிரகங்கள் அது புஷ்கர நவாம்சம் பெற்றால் நல்லது செய்யும். ஆனால் நூறு சதவீதம் நன்மை எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. அதனால் உங்கள் லக்னத்துக்கு சுபராவோ யோகராவோ இருக்கக்கூடிய கிரகங்கள் ஏதாவது ஒரு நான் ஒரு பாதத்தில் இருக்கும்ல, புஷ்கர நவாம்ச பாதத்தில், அதில் இந்த லக்னம் ஓடும்போது, லக்ன புள்ளி ஓடும்போது நீங்கள் காரியம் செய்யுங்க, வெற்றி அடையும். ஒரு லக்னம் வந்து ஒரு நட்சத்திர பாதத்தில் பதிமூணு நிமிஷம் ட்ராவல் ஆகும். அப்போ ஒவ்வொரு ராசியிலையும் ரெண்டு ரெண்டு பாதங்கள் வந்து புஷ்கர நவாம்சம் அடையும் நிச்சயமாக. அப்போ எந்த ராசியில் லக்னம் ஓடுதுன்னு பார்த்துட்டு அதில் போகக்கூடிய அந்த புஷ்கர நவாம்ச பாதத்து டைமில் வந்து நீங்கள் செயல் தொடங்க நிச்சயமாக சக்ஸஸ் ஆகும். இந்த கான்செப்ட் வந்து புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். தோல்வி அடைஞ்சிக்கிட்டே இருக்கீங்க, ஜெயிக்க முடியல, எதை எடுத்தாலும் தோக்குறீங்க அப்படின்னா ஜாதகத்தில் யோகமே இல்லாட்டாலும் இந்த புஷ்கர நவாம்சத்தில் உங்கள் கோச்சார லக்னம் ஓடும்போது நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள், வெற்றி நிச்சயம். அது மார்காதிபதி நட்சத்திரமாக உங்கள் லக்னத்துக்கு இருக்கக்கூடாது. அந்த இப்போ உதாரணத்துக்கு ரிஷப லக்னத்துக்கு மார்காதிபதி யார்? அது ஸ்திர லக்னம். அப்போ மூணாம் அதிபதி சந்திரனும் எட்டாம் அதிபதி குருவும் மார்காதிபதியாக வருவாங்க ரிஷப லக்னத்துக்கு. அப்போ ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்க சந்திரனுடைய நட்சத்திர பாதம் குருவனுடைய நட்சத்திர பாதம் புஷ்கர நவாம்சம் அடையும் போது நீ காரியத்தை செய்யாதீங்க. மற்ற கிரகங்களினுடைய நட்சத்திர பாதங்கள் புஷ்கர நவாம்சம் இருக்குல்ல, அதில் லக்னம் ஓடும்போது காரியத்தை தொடங்குங்கன்னு சொல்கிறேன். இந்த மாதிரி எல்லா லக்னத்துக்கும் நீங்கள் பார்த்துட்டு காரியத்தை செஞ்சால் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். இது வந்து யாரும் சொல்லாத ஒரு விஷயம். புஷ்கர நவாம்ச லக்னங்கிறது எப்பயுமே உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். இப்போ திருமணத்தில் முகூர்த்தம் குறிக்கிறதுக்கும் இந்த புஷ்கர நவாம்ச லக்னம் மெயினாக யூஸ் ஆகும். ராசி கட்டத்தில் வந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் வந்து குறித்து கொடுக்குறாங்க முகூர்த்த லக்னம் அப்படின்னா, ஒரு லக்னம் வந்து ஒரு ராசியில் ரெண்டு மணி நேரம் ஓடும். அந்த லக்னத்தில் முகூர்த்தம் குறித்தாலும் அதில் புஷ்கர நவாம்ச பாதம் வந்து ரெண்டு பாதங்கள் இருக்கும் ஒரு ராசியில். அந்த குறிப்பிட்ட நட்சத்திர பாதத்தில் இந்த லக்னம் பயணம் பண்ணும்போது செஞ்சால் நூறு சதவீத வெற்றி உறுதி அப்படிங்கிறத இந்த பதிவு மூலியமாக உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். இந்த கான்செப்ட் புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். பேசிக் தெரிஞ்சவங்களுக்கு இது ஈஸியாக இருக்கும் நான் சொல்கிறது. நன்றி, வணக்கம்.